வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் அப்படியே சும்மா இந்த இடத்துலங்க இந்த இடத்துல கத்திய வச்சுன்னு இருக்கா. யார் மேலே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி மேலே. டே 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 நீ பண்ணது தப்பு இல்லை, ஆனால் யார் மேலே கத்தி வச்சுக்கிற பார்த்தியா, அதுவும் வெண்பா செல்லத்து மேலே. இனிமேல் உன் நிலமை உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. நம்ம விஜய் மட்டும் கூட இப்போ இருந்தார் மவனே தக்காளி வாயா உன்னை அவ்வளோதான் போட்டு புளிஞ்சு எடுத்துருவாரு. அந்த அளவுக்கு உன் மேலே செம்ம கோவம் வருவார். எதுக்காக இந்த ரவுடி இந்த மாதிரி பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வேற யாரும் இல்லைங்க, நம்ம மல்லி இருக்காங்களா, அவளுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு மல்லியோட அண்ணி ரெடி பண்ண ஒரு அல்லக்கை. அந்த அல்லக்கை இவ்வளோ நாள் கழிச்சு பழி வாங்க வந்துக்குது. பழி வாங்க இதெல்லாம் எங்கே போய் நடக்க போகுது, ஏது போய் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நடந்தது நடந்துச்சு போனது போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விடாமல் விடாத கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்துன்னு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கான்ல, அவன் அந்த வழியில் வரான். பார்த்துட்டு என்னடா சின்ன பொண்ணு கழுத்தில் கத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறான். அப்படியே சும்மா பார்த்துட்டு என்னடா இந்த ஊர் இப்படி கெட்டு போயிட்டு இருக்கு, ஒரு சின்ன குழந்தை கழுத்தில் கத்தி வச்சுக்கிறான், இவனை ஒட்டக்கூடாது, இவனை இப்போயே உண்டுல ஒன்று ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரத்தில் அப்படியே சும்மா இறங்கி ஒரு சூறாவளி கிளம்பியது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு அப்படியே சும்மா அடி பின்னி பெடல் எடுக்கிறாரு. பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பக்கம் yeah come on come on come on boy come on let's do it அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவரை பூஸ்ட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெறியறதுன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவங்கிறாருல யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரவிந்த். அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் அழகாக மல்லி செல்லத்தை ஒரு பக்கம் தேடி போயின்னு இருக்கிற போது வெண்பா செல்ல மாட்டேறாங்க. வெண்பா செல்லத்தை அங்கேருந்து கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போகிறதோட மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட 2-3 டைலாக் எல்லாம் விட்டுறாங்க. என்னடா டைலாக், என்னடா ஆச்சு, எதிராச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கூட்டின்னு போயிட்டு வேற லெவலில் ஒரு பக்கம் செதுக்கி விட்டுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். வெண்பா குட்டியை கூட்டின்னு போயிட்டு ஏமா அந்த மாதிரி தனியாக வந்த, ஒரு குடும்பன்றது என்ன தெரியுமா, உனக்கு குடும்பத்தை பற்றி இன்னும் புரிதல் இல்லை, உன்னை யாரோ பார்த்துக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, அது முக்கியம் இல்லைம்மா, அது முக்கியம் இல்லை, ஃபஸ்ட்டு உன் அப்பா அம்மா அவங்க தான் முக்கியம். நீ வெளியே வந்தால் உன்னை கடத்தின்னு போகிறதுக்கு பல பேர் காத்துன்னு இருப்பாங்க. இந்த உலகம் கெட்டு போயிட்டு இருக்குமா, கெட்டு எந்த நேரத்தில் யாருக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பாதுகாப்பு அது உனக்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுன்னா, பட்டம் இருக்குல்ல, அது கட்டி வச்சுக்கிறதுனால அது அடிமைத்தனம் இல்லைம்மா. அந்த பட்டத்தை அவித்து விட்டா அது எங்கே போய் சின்ன பின்ன ஆகும், எந்த மரத்தில் போய் அது கிழிஞ்சி சீர் சீராக போயிருன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால தான் அதை கட்டி வச்சு பாதுகாக்கிறாங்க. ஆனால் அந்த பட்டம் தவறாக புரிஞ்சுக்கும், நம்மளை கட்டி வச்சு இவ்வளோ கொடுமை பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் உன் மைண்ட்லையும் இப்போதைக்கு இருக்குது. உன்னை விட்டு ஒருத்தர் உங்கள் அப்பா விலக வைக்கிறாருன்னா அதில் ஒரு காரணம் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்கும், உன் கூடவே இருந்துட முடியாது, அதையும் நீ யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் எடுத்து சொல்கிறது எல்லாமே ஒரு பக்கம் பக்குவம் வந்த பையன் எந்த அளவுக்கு தெளிவாக பேசணும் அந்த அளவுக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. இதே வேற யாராக இருந்தால் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, தவடை மேலே நாலு வச்சு இழுத்துன்னு போய் அவங்க வீட்டில் விட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கூட்டின்னு போகிறாரு. ஒரு பக்கம் கூட்டின்னு போயிட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. நம்பரை வாங்கி விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே நன்றி சார், உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துன்னு அவர் ஒரு பக்கம் வராரு. வந்து என்ன சொல்ல போறாரு ரெண்டு பேரும் பார்க்க போகிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க ரெண்டு பேர் தான் கூடிய சீக்கிரத்தில் விரைவில் ரெண்டு பேரும் அப்படியே சும்மா மோதலில் சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் நம்ம அரவிந்த் கேரக்டரை பார்த்தா மோதலில் ஈடுபட மாட்டாருன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக.